திமுக ஆட்சியில் அடிக்கடி கரண்ட் கட்டாகும், ரெஃப்ரிஜிரேட்டரை நம்பாதீங்க, திமுக ஆட்சியையும் நம்பாதீங்க என்று chennai பூந்தமல்லியில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் பொதுமக்களுக்கு பானையை வழங்கி முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் பேசினார். கோடை வெப்பத்தின் தாக்கத்தை தணிக்கும் வகையில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு அங்கமாக chennai பூந்தமல்லியில் நகர கழகம் சார்பில் நகர் கழக செயலாளர் ரவிச்சந்திரன் ஏற்பாட்டில் பூந்தமல்லி 10க்கும் மேற்பட்ட வார்டுகளில் நீர்மோர் பந்தல் திறப்பு மற்றும் இலவசமாக மண்பானை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பெஞ்சமின் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி நீர்மோர் பந்தலை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். அப்போது இளநீர், தர்பூசணி, வெள்ளரி, மோர் உள்ளிட்ட குளிர்ச்சியூட்டும் பழ வகைகளுடன் மண்பானையையும் பொதுமக்களுக்கு வழங்கினார். அப்போது பொதுமக்களிடையே திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பெஞ்சமின் பேசும்பொழுது, விடியா திமுக ஆட்சியில் அடிக்கடி மின் தட்டுப்பாடு ஏற்படும் காரணத்தினால் பொதுமக்கள் யாரும் ரெஃப்ரிஜிரேட்டரை நம்ப வேண்டாம், திமுக ஆட்சியையும் நம்ப வேண்டாம், மண்பானையை பயன்படுத்துங்கள் என்றும், ஏனென்றால் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் மின் கட்டண உயர்வையும் பல மடங்கு உயர்த்தி உள்ளதாகவும், பல்வேறு ஏழை எளிய பாமர மக்கள் மின்சாரத்தை பயன்படுத்த முடியாமல் இருக்கின்றனர் எனவும் குற்றம் சாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் பூந்தமல்லி நகர் செயலாளர் ரவிச்சந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மணிமாறன், மாவட்ட பொருளாளர் ஜாவீத் அகமது, மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் சார்ல்ஸ், கழக மாணவரணி துணை செயலாளர் சல்மான், மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் அபிஷேக் ஜேக்கப், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் மணி, மாவட்ட நிர்வாகிகள் ரஹமதுல்லா, நவீன்ராஜ், கண்ணன், சிவனேசன், சரவணன், முரளி, பூந்தமல்லி 21வது வார்டு கழக செயலாளர்கள் கலைத்தென்றல், வெற்றி, திருமகன், தமிழ்ச்செல்வம், நாகலிங்கம், குணசேகரன் உட்பட அதிமுக கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.